ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமையோடு சதுர்த்தி வரக்கூடியதால் விநாயகரை இவ்வாறு வழிபட்டால் கேட்டது கிடைக்கும். வேண்டும் வரத்தை தருபவர் விநாயகர். சதுர்த்தியில் வழிபட்டால் காரிய தடை அகலும். விநாயகர் மீது நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். விநாயகர் எங்கே தும்பிக்கை வைத்துள்ளார்? அந்த மோதகத்து மேலே வைத்துள்ளார். அதனால் காரியம் ஆக வேண்டுமானால் கொழுக்கட்டை, அதாவது மோதகம் வைத்து வழிபட வேண்டும். இன்றைய சதுர்த்தியில் அரச மரத்து பிள்ளையாரை அருகம்புல் வைத்து இரண்டு அகல் தீபம் ஏற்றி ஓம் கம் கணபதியே நமக என இருபத்தோரு முறை கூறி வழிபட்டால் காரிய தடை நீங்கும். ஏனென்றால் அரச மரத்தில் மும்மூர்த்திகள் இருப்பதாக ஐதீகம். அடிப்பகுதியில் பிரம்மா, நடுப்பகுதியில் விஷ்ணு, மேல் பகுதியில் சிவபெருமான் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த அரச மரத்து பிள்ளையாரை வழிபட்டால் காரிய தடை அகலும், வெற்றி உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.